Hi friends, welcome to Rakshitha collections. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இன்ஸ்டாவில் ஒரு காம்போ ஆஃபர் போட்டுட்டு வந்தேன். 500 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். இதில் இந்த ஷார்ட் செயின் ப்ளஸ் இந்த இயரிங் வரும். இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 500 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். நம்மளோட ஜுவல்லரி எல்லாருமே வாங்கி பார்த்து அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்கான ஒரு சூப்பரான காம்போ ஆஃபராக நான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். இதை நீங்கள் வெப்சைட் புக்கிங் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட் செயின் மட்டுமே 499 ருபீஸ்க்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ இப்போ நான் காம்போ ஆஃபராக கொடுத்துருக்கேன். ஓகேவா? உடனே நீங்கள் பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட லென்த் வந்து 18 இன்ச்சஸ். ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர், மிஸ் பண்ணாதீங்க யாருமே. 500 rupees plus shipping cost. Next நீங்கள் பார்க்க போகிறது இந்த மாதிரி டெம்பிள் ஜிம்கி. இதில் வந்து இந்த மாதிரி க்ரீன் ஸ்டோன் வச்சதும் இருக்குது, ரெட் ஸ்டோன் வச்சதும் இருக்குது. ஓகேவா? ஸோ ரெட் ஸ்டோன் தான் நிறைய இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கீழே முத்து வச்சது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து கோல்டன் பால்ஸ் வச்சது பார்த்துருப்பீங்க. இப்போ முத்து வச்சு தான் அவைலபிள் இருக்குது. அதுவுமே ஒரு 9 to 10 pieces தான் இருக்கும். 1099 rupees plus shipping. So ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் ஜிம்கி. இதிலே வந்து ஸ்மால் சைஸ் ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ சீக்கிரம் அதுவும் ஸ்டாக் வரும்னு நினைக்கிறேன். 1099 rupees plus shipping. Big சைஸில் 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி. ஓகேவா? இதில் ரெட் கலர் கூட உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எந்த கலர் வேணால் சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிட்டேன். ஓகேவா? நீங்கள் போய் டைரெக்டாக புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெட் ஸ்டோன் வச்சுது. இது க்ரீன் ஸ்டோனும் இருக்குது, ரெட் ஸ்டோனும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வித் ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி கேளுங்க. 1099 rupees plus shipping cost. 1599 rupees combo ஒன்று பார்க்கலாம். இதுவுமே நான் ஆக்சுவலி நேற்று போட்ட காம்போ தான். உங்களுக்கு ஃபுல் லென்த் வீடியோவில் இப்போ தான் ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங் வரும். நெக்ஸ்ட் ஒரு பிரேஸ்லெட், ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின் கொடுத்துருப்பேன். டீட்டெயிலாக ஷார்ட் வீடியோவில் கூட நான் யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரெண்டுலையுமே போட்டுட்டேன். செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டட்டு இந்த மாதிரி பேக் சைடு ஸ்க்ரூ டைப்பில் வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிரேஸ்லெட். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு 1 கிராம் ஃபார்மிங்கில் டாலர் ப்ளஸ் செயின் வரும். செயின் வந்து மைக்ரோவில் வரும். டிஃப்ரென்ஸ் எதுவும் உங்களுக்கு தெரியாது. ஒரே கலர் காம்பினேஷனில் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணும்போது தயவு செஞ்சு வாட்ஸ்அப் நம்பரையும் சேர்த்து சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா ட்ராக்கிங் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் கொடுக்குறோம். ஒரு சில பேருக்கு திரும்ப ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கேட்டால் அவ்வளோ கோவப்படுறாங்க. ஏன்னா நிறைய ஃபேக் நடக்குது இல்லை, அவங்க கோவப்படுறதுல நியாயம் இருக்குது. பட் நீங்கள் அட்ரஸ் அனுப்பும்போது வாட்ஸ்அப் நம்பரையும் சேர்த்தே அனுப்புங்க. ஓகேவா? இது வந்து நான் வீடியோவில் சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. நான் வீடியோவில் சொல்லாததுனால நிறைய பேர் வந்து ரெகுலராக நம்பர் கொடுக்குறீங்க. அது மோஸ்ட்லி வாட்ஸ்அப் நம்பராக இருக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும் கான்டாக்ட் நம்பர் வேறு நம்பராக இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இல்லாமல். ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஆளுக்கு நாங்கள் ட்ராக்கிங் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு சில பேர் அதை ஓப்பன் கூட பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. திரும்ப எங்ககிட்ட தான் 1 வீக் கழிச்சு ட்ராக்கிங் கேட்குறீங்க. ஸோ நான் Rakshitha collections tracking ஐடின்னு போட்டே வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ட்ராக்கிங் அனுப்புறது வேறு நம்பர். ஸோ கன்ஃபியூஷன் ஆகிடாமல் நீங்கள் எல்லா மெசேஜும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகேவா?
ஸோ இது ஒரு காம்போ, ஃபுல் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஷார்ட்ஸில். 1 கிராம் ஃபார்மிங்கில் பிரேஸ்லெட் கலெக்ஷன் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. 350 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் கலர் பாருங்கள், 6 கலர் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும், ஒரிஜினல் கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். So ruby white, full white, அதுக்கப்புறம் ரூபி க்ரீனு, பர்பிள் கலர், அதுக்கப்புறம் மல்டி கலர், ஃபுல் ரூபி. இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பிரேஸ்லெட்டோட ரேட்டு. கீழே சைடில் வந்து இந்த மாதிரி ஸ்டார் பேட்டர்ன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்கில் வரும். So 350 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. இதுவுமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டுட்டேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி ஃபார்மிங் ஸ்டட்டு. ஸோ இது வந்து 299 rupees plus shipping. இதில் கலர்ஸ் இருக்குது. ஒரு சூப்பரான ஸ்டட்டில் இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப்பில் ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் ட்ரெண்டியாக போட பிடிக்கின்றவங்க ட்ரை பண்ணுங்கள். 299 rupees plus shipping. Back சைடில் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்லேயே வரும். இதில் ஒயிட் கலர் கூட அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து 299 rupees plus shipping. சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். இதில் பார்க்கறதுக்கு டேரெக்டாக பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். இதில் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும், ஏன்னா நம்ம லைட் வச்சு ஷூட் பண்ணுறதுனால. டேரெக்டாக பார்க்கும்போது ஒரு ரியல் கோல்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? 299 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். நிறைய நான் அது போஸ்ட் மட்டும் தான் போடுறதே, நிறைய பேர் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ தான் நான் ஃபுல் லென்த் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஷார்ட்ஸ் போட்டுட்டேன். ஓகேவா? செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு கலெக்ஷனுமே மோஸ்ட்லி 90% நான் ஷார்ட்ஸில் போட ட்ரை பண்ணுவேன். ஏன்னா அதில் வந்து கிளியராக உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை மட்டும் காட்டலாம் அதனால. ஸோ எங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இதில் ஃபுல் லென்த் வீடியோவில் எங்கே போய் தேடுறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கலாம். பட் ஷார்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலெக்ஷன் தனியாக ஒரு 15 செகண்ட் அட்லீஸ்ட் 10 செகண்டாவது அதில் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து 199 ருபீஸ் ஸ்டட்டு. செம்ம மூவிங் நம்மக்கிட்ட இது. ஸோ இதுவுமே ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா 199 rupees plus shipping. இதில் 9 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. முத்து, white colour, black colour. So இதை தவிர்த்து இன்னும் ஒரு 6 கலர்ஸ் இருக்குது. நான் எல்லா கலரும் காட்டுறேன். இயரிங் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் வரும். ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 199 rupees plus shipping cost. இல்லை இன்னும் ஒரு 3 colours, full green, full purple, அதே மாதிரி ஃபுல் ரூபி. ஸோ ரொம்பவே கலர்ஃபுல்லான ஒரு ஸ்டட்டு கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. 199 rupees plus shipping. AD stone micro plated stud collections. ஓகேவா? 199 rupees plus shipping. Next வந்து orange colour, blue colour, Navaratna colour. ஓகேவா? ஸோ மொத்தம் 9 கலர் இருக்குது. 199 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நேற்று லீவுங்கிறதுனால நேற்று என்கொயரி நிறைய இருக்குது, பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா இண்டிவிஜுவல் நம்ம பிரித்து கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் கரெக்டாக அந்த பர்சனுக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள், கரெக்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. 199 rupees plus shipping. இது எல்லாமே வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு 2 சாட்டர்டேவே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஓகேவா? 199 rupees plus shipping. Next வந்து இந்த matte chain 1200 rupees plus shipping. இது வந்த புதுசில் மொத்தமே ஒரு 3 பீஸ் வந்துச்சு. அதுக்கு அவ்வளோ டிமாண்டாக இருந்தது. இந்த டைம் ஒரு 10 பீசஸ் ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Premium quality matte collections. So multi colour stone வச்சு ஓரளவு இது லென்த்து தான் 22 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும் பேக் செயினோட சேர்த்து.
கிறிஸ்டல் பீட்ஸ் வச்சு பண்ணியிருப்பாங்க. 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே ஷார்ட்ஸில் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன். ஃபுல் லென்த் வீடியோவில் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. 1200 rupees plus shipping. Premium quality சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி மேட் கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டியாக போட பிடிக்குன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நாளைக்கு அப்புறம் அகைன் இந்த பீகாக் முகப்பு செயின் ஸ்டாக் வந்திருக்கு. 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி முகப்பு வச்சுருப்பாங்க. செயின் ப்ளஸ் முகப்பு 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். தாலி கோர்க்கிற பேட்டர்ன்லேயே வரும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பீகாக் இந்த டிசைனும் பர்டிகுலர் நிறைய டிசைன் நான் போட்டிருக்கேன். ஆனால் இந்த டிசைனே தான் எல்லாருமே கேட்டுட்டு வந்துட்டே இருந்தாங்க, என்னன்னு தெரியல. இதோட ரேட் வந்து 599 rupees plus shipping. One மந்த்தாக கிடைக்கல. அகைன் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. உடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் இதுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். நம்மளோட ஷார்ட் வீடியோவில் வரும், செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? வந்து இந்த செயின் 30 இன்ச்சஸ்மே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping. ஓகேவா? So 30 inches 499 rupees plus shipping cost வருது. 30 இன்ச்சஸ் 499 ரூபாய் plus shipping. Micro gold plated chain 499 rupees plus shipping. இதில் தாலி செயின் போட்டோன்னா செமையாக இருக்கும். நான் தாலி கூட செட் ரெடி பண்ணி இந்த மாதிரி செயினில் அட்டாச் பண்ணி போடுறேன். செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது வந்து ஒரு டாலர் செயின் 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி 3 கலர் டாலர் இருக்குது. Ruby white, multi colour, full white chain. இந்த மாதிரி செயின் கொடுத்துருக்கேன். ஓகேவா? 550 ரூபாய் plus shipping. Micro plated chain. டாலருமே micro plated dollar தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டீசென்ட் லுக்கிங் கிடைக்கும். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். இதில் கஸ்டமைசேஷன் கூட இருக்குது. ஷார்ட் செயினும் நீங்கள் வேணும்னா பண்ணிக்கலாம். இல்லை வந்து 24 இன்ச்சஸ் இதில் நான் காட்டுக்கேன். இது ஒரு இதுனாலும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னா கூட நான் 30 இன்ச்சஸும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இது வந்து நீங்கள் கேட்கணும். ஸ்டாஃப் கிட்ட கேட்டால் தான் அவங்க என்கிட்ட ரேட்டு கேட்பாங்க. நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். உடனே உங்களுக்கு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு புக் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ 3 சைஸ் நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து இந்த மாதிரி கிராஸ் டாலர் போட்ட ஒரு ஷார்ட் செயின் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயுமே கஸ்டமைசேஷன் உண்டு. யூஸ்வலாக இந்த செயினில் நான் எவ்வளோ லென்த்து போட்டிருந்தாலும் அதில் 24, 30, 18. ஸோ 3 செயின் எப்போவுமே என்கிட்ட ஸ்டாக் இருக்கும். ஸோ அதில் எப்படி வேணாலும் நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்குற செயின் லென்த்தை பொறுத்து உங்களுக்கு ரேட் வரும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ கிறிஸ்மஸ் வரப்போது இந்த கிராஸ் டாலர் வேணும்னா நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிற மாதிரி நான் சென்ட் பண்ணுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து Lakshmi Amman dollar chain. So dollar regular dollar தான். எனக்கு என்னமோ இந்த டாலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் நிறைய டிசைன் வந்துச்சு. பட் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த எலிஃபென்ட் டிசைனாக ரொம்ப சூப்பராக தெரியுது பாருங்க. ஓகேவா? அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி செயின் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரே மாதிரி செயின் கொடுக்குறோமே போரிங்காக இருக்குது உண்மையிலே. அது செயினை போட்டு போட்டு எனக்கு ஸோ புதுசாக ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த செயின் நான் போட்டிருக்கேன். இதோட ரேட் வந்து 899 rupees plus shipping. இதுலேயும் கஸ்டமைசேஷன் இருக்குது. 24, 30 இன்ச்சஸ் கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். செயின் மைக்ரோவில் வரும். டாலர் வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் வருது. ஸோ ரெண்டுமே சூப்பராக சூட்டாக இருக்குது. எதுவுமே கலர் டிஃப்ரென்ஸ்லாம் தெரியல, சூட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் தாராளமாக இதை வாங்கிக்கலாம். ஒரு சில செயின் கூட நம்ம ஃபார்மிங் டாலர் போட்டு செயின் வேறு செயின் போட்டோம்னா கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆயிடுச்சு.
899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சஸ் கூட இருக்குது, ஓகேவா? இது ஒரு சூப்பரான கிராண்ட் காம்போ செட்டு. ஸோ 2200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். ஒரு டாலர் செயின் வருது. நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட் செயின் வருது. ஷார்ட் செயினில் சங்கு போட்டிருக்கேன். இன்கேஸ் எனக்கு சங்கு வேணாம், இதில் வந்து எதுவுமே உருவம் இல்லை, ஸோ இப்போ எனக்கு கிராஸ் வேணும், இல்லை வந்து எனக்கு ஹார்ட் வேணும்னா நான் போட்டு கொடுத்துட்றேன், ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு முகப்பு செயின், ஒரு பிரேஸ்லெட், ஒரு இயரிங், ஒரு ரிங் வருது. ரிங்கு எனி டிசைன் வரும். நிறைய இருக்குது ஃபார்மிங், அதனால எனி ரிங் வரும் உங்களுக்கு. இதோட ரேட் வந்து 2200 rupees plus shipping வரும். ஒரு சூப்பரான combo offer, grand combo set நம்ம போடுறோம்னா அதில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிடலாம்னா இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சூப்பரான கலெக்ஷன் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கேட்டுட்டு, அவைலபிலிட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் ரிப்ளை பண்ணுவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராடக்ட் நம்மக்கிட்ட வாங்கலாம், ஓகேவா? அதே மாதிரி என்னோட கஸ்டமர் ரிவ்யூ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், ஹைலைட்டில் போட்டு வச்சிருப்பேன். அதே மாதிரி அப்பப்போ என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேவா? கஸ்டமர் ரிவ்யூ எல்லாமே அதெல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? 2200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி காம்போ செட் இது, ஓகேவா? 2200 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னும் ஒரு சூப்பரான காம்போ செட். இதோட நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துடலாம். இந்த காம்போ வந்து இன்னும் நான் ஷார்ட்ஸ் வீடியோ போஸ்ட் பண்ணல, ஷார்ட்ஸ்க்காக எடுத்துகிட்டு வந்தேன். சரி இந்த வீடியோவில் காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் காட்டிட்டேன். Just 950 rupees plus shipping, 950 plus shipping வருது. இதில் வந்து ஒரு சூப்பரான ஹார்ட் பென்டன் வச்ச மாதிரியான ஒரு இயரிங் கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின், ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன், டாலர் செயின் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ இது மூணு ப்ராடக்ட்டும் சேர்த்து உங்களுக்கு 950 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக கிறிஸ்மஸ் காம்போ ட்ரை பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கிறிஸ்மஸ்க்காக நிறைய உருவம் இல்லாத ப்ராடக்டாக தான் நான் சேர்த்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது நான் உருவம் போட்டிருக்கிறதுல வேணான்னா கூட நான் மாற்றி கொடுத்துருவேன். நீங்கள் நம்மளோட டீமுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஒரு ஹார்ட் போட்டேன் இந்த மாதிரி இயரிங்கு, அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின் வருது. Long chain 24 inches, short chain 18 inches. 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இயரிங் ஸ்க்ரூ டைப்பில் வருது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷனை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்து எனி டவுட் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து நல்லா இல்லை, ஏதோ ஒன்று மாற்றணும் அப்படின்னா எங்களோட நம்பரை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். அவங்க ஃபைனலாக என்னோட பார்வைக்கு கொண்டு வருவாங்க. நான் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன், ஓகேவா? ஸோ அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் எல்லாருமே செக் பண்ணுங்கள். எல்லாமே நம்மளோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. நம்மளோட அனலிட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 56% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். 40% தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. ஸோ நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.